வணக்கம். மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இலக்கண பயிற்சி பாடத்தில் இன்னைக்கு நாம வினைச்சொல் பற்றி படிக்க போறோம். வினைச்சொல் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். செயல்னா என்னது? வேலை இல்லையா? வேலையை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். சரியான வினைச்சொல்லை எடுத்து எழுதுக. பாருங்க, பூக்கள் மலர்ந்தன. இப்போ இதுல எது வேலை பாருங்க, பூக்களா மலர்ந்தனவா? எது வேலை? மலர்ந்தன. பூக்கள்ங்கிறது என்னது? அது பெயர் சொல். மலர்ந்தனங்கிறது என்னது? வேலை. புரியுதுங்களா? அப்போ வேலையை குறிக்கும் சொல், அதாவது மலர்தல்ங்கிறது ஒரு செயல், ஒரு வேலை. அப்போ அதுதான் என்னது? வினைச்சொல். வினைச்சொல் மலர்ந்தன இங்க எழுதணும். சரி, அடுத்தது பாருங்க, பூனை பாலை குடித்தது. பூனை பாலை குடித்தது. இந்த வாக்கியத்துல எது செயல், எது வேலை? பாருங்க, குடித்தது இல்லையா? குடித்தது. சரி, இடி பலமாக இடித்தது. இடி பலமாக இடித்தது. எது வினைச்சொல்? இடித்தது இல்லையா? அடுத்து பாருங்க, குரங்கு மரத்தில் ஏறியது. குரங்கு மரத்தில் ஏறியது. இந்த வாக்கியத்துல எது வினைச்சொல்? ஏறியது இல்லையா? ஏறியது. அப்போ உங்களுக்கு இப்போ ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அதாவது ஒரு வாக்கியத்துல, அதாவது தமிழை பொறுத்தளவு அந்த வாக்கியத்துல கடைசியில வர்றது என்னது? வினைச்சொல். சில சமயம் மாறி இருக்கும், சில சமயம் மாறி இருக்கும் இல்லையா? அது நீங்க பெரிய வகுப்புகளுக்கு போகும்போது தெரிஞ்சுக்குவீங்க. இப்போதைக்கு தமிழ் வாக்கியங்களை பொறுத்தளவு கடைசியில் வருவது வினைச்சொல். ஆனாலும் நம்ம புரிஞ்சு அதை வந்துட்டு பெயர் சொல்லா வினை சொல்லா, அந்த நாம சொல்லக்கூடிய வினைச்சொல் செயலையோ அல்லது வேலையையோ குறிக்கிறதா அப்படின்னு யோசிச்சு எழுதணும். நாம கண்ணை மூடிக்கிட்டு அந்த வாக்கியத்தில் வந்துட்டு கடைசி வினைச்சொல் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இப்ப பாருங்க, என் பெயர் குமரன் அப்படின்னு இருக்கு. என் பெயர் குமரன், இதுல வினைச்சொல் இருக்கா? இல்லை. நீங்க குமரன்ங்கிறது வினைச்சொல்னு போற்றக்கூடாது. ஏன்னா குமரன்ங்கிறது என்னது? பெயர் சொல்.
புரியுதுங்களா? அப்போ நீங்க ஒரு வாக்கியத்தை படிச்சு பார்த்து அந்த வாக்கியத்துல வேலை அல்லது செயலை குறிக்கின்ற வார்த்தை எது அப்படின்னு நீங்க புரிஞ்சு தெரிஞ்சு படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, கொடி பறந்தது. கொடி பறந்தது. அப்ப பறந்ததுங்கிறது என்னது? ஒரு செயல், ஒரு வேலை. அப்ப அந்த பறந்ததுங்கிறது வினைச்சொல். அடுத்து பாருங்க, மயில் தோகையை விரித்து ஆடியது. மயில் தோகையை விரித்து ஆடியது வினைச்சொல். மயில் தோகையை விரித்தது. அப்ப விரித்தது வினைச்சொல். மயில் தோகையை விரித்து ஆடியது, ஆடியதுங்கிறது வினைச்சொல். அடுத்து பாருங்க, பூனை எலியை துரத்தியது. பூனை எலியை துரத்தியது. துரத்தியதுங்கிறது என்னது? ஒரு செயல், வினைச்சொல். ராமன் பள்ளிக்கு செல்கிறான். செல்கிறான்ங்கிறது வினைச்சொல். வாழை குலை தள்ளியது. தள்ளியது வினைச்சொல். அடுத்து பாருங்க, பசு புல்லை தின்றது. தின்றது அப்படிங்கிறது வினைச்சொல். அடுத்து பாருங்க, கடலில் மீன்கள் நீந்தின. கடலில் மீன்கள் நீந்தின. நீந்தினங்கிறது வினைச்சொல். மழை நன்றாக பெய்தது. மழை நன்றாக பெய்தது. பெய்தது வினைச்சொல். சிங்கம் புலியை துரத்தியது. சிங்கம் புலியை துரத்தியது. துரத்தியதுங்கிறது வினைச்சொல். புரியுதுங்களா? அப்போ வினைச்சொல் அப்படின்னா செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். அப்ப நம்ம ஒரு வாக்கியம் கொடுத்தாங்கன்னா அந்த வாக்கியத்துல செயலையோ அல்லது வினையையோ குறிக்கும் சொல் எது அப்படின்னு பார்த்து நாம வந்துட்டு அதை சொல்லணும். புரியுதுங்களா? சரி, இப்போ நீங்க மூன்றாம் வகுப்பு படித்தாலும் நம்ம தமிழ் பள்ளி சேனல்ல ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்புக்கான தமிழ் இலக்கண பாடங்களும் இருக்கு. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த தமிழ் இலக்கண பாடங்களையும் படிச்சீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். புரியுதுங்களா? சரி, இப்போ நம்ம அடுத்த பயிற்சி பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.